அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Cars Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Ford Figo ரெண்டாயிரத்தி பதினொன்று டீசல், நாலு டயரும் புது tyre, F C live, insurance live. வண்டி வந்துன்னா சூப்பரான வண்டி, ஏசி ஒர்க்கிங்லேருந்து வண்டி வந்து நைட்டு தான் வந்துச்சு. நம்ம வீடியோவே அப்டேட் பண்ணல. தம்பி பார்த்தீங்கன்னாக்கா வந்தவாசிலேருந்து வராரு. அவர் ஃப்ரெண்டு ஏற்கனவே வந்து போன வாரத்தில் ஒரு வண்டி எடுத்துக்கிறாரு. இப்போ அவருடைய ரெக்கமெண்டில் வந்து இந்த வண்டி எடுத்துட்டார். ஏன்னா வீடியோவே போடல. இந்த வண்டி நைட்டு தான் வந்துச்சு. கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி இந்த வண்டி எடுத்து கொடுத்துட்டோம். அதேமாரி அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணி கொடுக்குறோம். ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கியாச்சு, நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டி சோல்ட் அடிச்சு அவருடைய கமெண்ட் கேளுங்க.
இல்லை வணக்கங்க, நான் வந்தவாசிலேருந்து வரேன். அண்ணன் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு மூலியமாக தான் எனக்கு தெரியும். அண்ணன் வந்து லோ பட்ஜெட்டில் வந்து வண்டி வந்து கார் வந்து பக்காவாக தராரு. கஸ்டமர் கிட்ட இருந்து நேராக வாங்கி தராரு. கமிஷன் மட்டும்தான் அவர்கிட்ட. பெஸ்ட்டாக பண்ணுறாப்புல. எல்லாருமே நம்பி வரலாம், நம்பி வாங்கலாம் வண்டி. அண்ணன் பொறுத்தவரையிலும் தரமாக பண்ணி தராப்புல.
திருப்தியாக இருக்குங்களா?
பயங்கர திருப்தி. நான் உண்மையிலே கண்டிப்பாக மேலும் மேலும் வளர்த்து வாழ்த்துக்கண்ணே.
திருப்தி. சரிங்க. என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் வந்து டிரைவராக தானே இருக்கேன்.
டிரைவர் தான்.
டிரைவர் தானே.
எதுக்காக வண்டி எடுக்கிறீங்க?
வண்டி ஓன் வீட்டுக்கு மட்டும் தானே, வீட்டு வீட்டு ஓன் யூஸுக்கு ஓன் யூஸ் மட்டும்தான்.
ஓன். சரி,
ஆனால் பெஸ்ட்டாக பண்ணுறீங்கண்ணா, உண்மையில சிறப்பாக இருக்குண்ணே.
சூப்பர். அவருக்கு குழந்தை பிறந்ததுலாம் குழந்தைய வந்து ஹாஸ்பிட்டல் இட்டு போயிட்டு ஒரு வெளியிட்டு போயிட்டு வரதுக்குலாம் டூ வீலரில் பார்த்து ரொம்ப கஷ்டமாகுதுன்னு சொன்னார். அதுக்கோசமே கஸ்டமர் சொன்ன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று நாற்பத்தஞ்சு ஒன்று ஐம்பதுலாம் சொல்லியிருந்தாருங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துக்கிறேன். எஃப்சி லைவ் இன்சூரன்ஸில் நாலு டயரும் பார்த்தீங்கன்னா புது டயரு, ஏசிலாம் சூப்பராக இருக்கும். வண்டி எடுத்தால் எந்த ஒரு குறையும் கிடையாது. ஒரு தெளிவான வண்டி நம்மளுடைய கஸ்ட கஸ்டமரு நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு எடுத்து கொடுத்த திருப்தியோடு கொடுக்குறோம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் Arcot bypass, Alankar bakery, triple S college Sandra. Best low budget Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். அவருக்கு ஒரு சின்ன கிஃப்ட் ஒன்று. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.